பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் நான்கு ஹைட்ரஜன். இந்த பாடத்தில் தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கிய கனிம கணக்குகளை, அதாவது இம்பார்ட்டன்ட் இன்ஆர்கானிக் ப்ராப்ளம்ஸ் பற்றி பார்ப்போம். புத்தக வினா: ஹைட்ரஜனின் A என்ற ஐசோடோப்பானது பதினாறாம் தொகுதி இரண்டாவது வரிசையில் உள்ள ஈரணு மூலக்கூறுகளுடன் வினை புரிந்து அணுக்கரு உலைகளில் மட்டுப்படுத்தியாக செயல்படும் B என்ற சேர்மத்தினை தருகிறது. A ஆனது C அதாவது C three H six உடன் சேர்க்கை வினைக்கு உட்பட்டு D ஐ தருகிறது. A, B, C மற்றும் D ஐ கண்டறிக. இந்த கணக்கிற்கான தீர்வு: ஹைட்ரஜன் மூன்று ஐசோடோப்புகளில் காணப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். ஒன்று புரோட்டியம், இரண்டாவது டியூட்டீரியம், மூன்றாவது டிரிட்டியம். இதில் டிரிட்டியமானது கதிரியக்க தன்மை வாய்ந்தது. டியூட்டீரியம் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து அணுக்கரு உலைகளில் மட்டுப்படுத்தியாக செயல்படும் கனநீரை தருகிறது என்பதையும் நாம் அறிவோம். எனவே ஹைட்ரஜனின் A என்ற ஐசோடோப்பானது டியூட்டீரியம். ஆக டியூட்டீரியம் A ஆனது பதினாறாவது தொகுதி இரண்டாவது வரிசையில் உள்ள ஈரணு மூலக்கூறான ஆக்சிஜனுடன் வினை புரிந்து டி டூ ஓ என்ற வாய்ப்பாடுடைய B ஐ தருகிறது. இந்த சேர்மமானது கனநீர் என அழைக்கப்படுகிறது. இதன் வேதிப்பெயர் டியூட்டீரியம் ஆக்சைடு. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு ஆக்சிஜன், எனவே டியூட்டீரியம் ஆக்சைடு முன்பு இரண்டு, நான்கு டியூட்டீரியம், எனவே டியூட்டீரியம் மூலக்கூறு முன்பு இரண்டு. ஆக டியூட்டீரியம் என்ற A ஆக்சிஜனுடன் வினை புரிந்து கனநீரை தருகிறது. டி டூ டியூட்டீரியம் A ஆனது C three H six என்ற வாய்பாடுடைய C யுடன் இந்த நிறைவுற ஹைட்ரோ கார்பனை விரிவாக அமைத்துக் கொள்வோம். C H three bond C H double bond C H two அதாவது புரோப்பீனுடன் சேர்க்கை வினைக்கு உட்படுகிறது. சேர்க்கை வினையின் பொழுது நிறைவுறா கார்பன்களிடத்திலே காணப்படுகின்ற பை பிணைப்பு முறிக்கப்பட்டு ஒரு டியூட்டீரியம் ஒரு கார்பனிடத்திலும் மற்றொரு டியூட்டீரியம் மற்றொரு கார்பனிடத்திலும் சேர்ந்து நிறைவுற்ற சேர்மமாக மாறுகிறது. விளைபொருளை எழுதுவோம். C H three bond C H bond D bond C H two D. இச்சேர்மமானது புரோப்பேன் டியூட்டிரைடு என அழைக்கப்படுகிறது. இதுவே டி. பெறப்பட்ட முடிவுகளை அட்டவணைப்படுத்துவோம். சேர்மம், அமைப்பு வாய்பாடு, பெயர். A D two deuterium, B D two O கனநீர் அல்லது deuterium oxide. C C H three bond C H double bond C H two propene. D C H three bond C H bond D bond C H two D இது புரோப்பேன் டியூட்டிரைடு. அடுத்த புத்தக வினா, பொதுவாக பயன்படுத்தப்படும் உப்பில் உள்ள ஒரு முதல் தொகுதி உலோகம் A ஆனது B உடன் வினைபுரிந்து C என்ற சேர்மத்தினை தருகிறது. இச்சேர்மத்தில் ஹைட்ரஜன் மைனஸ் ஒன்று ஆக்சிஜனேற்ற நிலையில் காணப்படுகிறது. B ஆனது D என்ற வாயுவுடன் வினைப்பட்டு அனைத்து கரைப்பான், அதாவது யூனிவர்சல் சால்வன்ட் E ஐ தருகிறது. சேர்மம் E ஆனது A உடன் வினைப்பட்டு F என்ற ஒரு வலிமையான காரத்தினை தருகிறது. A, B, C, D, E மற்றும் F ஐ கண்டறிக, வினைகளை விளக்குக. இந்த கணக்கிற்கான தீர்வை பார்ப்போம். தீர்வு: பொதுவாக பயன்படுத்தப்படும் உப்பு சோடியம் குளோரைடு என்பதை நாம் அறிவோம். முதல் தொகுதியில் உள்ள அந்த உலோகம் சோடியம் அல்லவா? எனவே A ஆனது சோடியம். சோடியமானது ஹைட்ரஜனுடன், அதாவது B உடன் வினைபுரிந்து சோடியம் ஹைட்ரைடு என்ற C சேர்மத்தை தருகிறது. இந்த சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு ஹைட்ரஜன், எனவே சோடியம் ஹைட்ரைடு முன்பு இரண்டு. இரண்டு சோடியம், எனவே சோடியம் உலோகம் முன்பு இரண்டு. சோடியம் ஹைட்ரைடில் ஹைட்ரஜனானது மைனஸ் ஒன் ஆக்சிஜனேற்ற நிலையில் காணப்படுகிறது. ஹைட்ரஜன் B ஆனது ஆக்சிஜனுடன், அதாவது D உடன் வினை புரிந்து H two O என்ற வாய்பாடுடைய நீரை தருகிறது. E இது அனைத்து கரைப்பான், அதாவது யூனிவர்சல் சால்வன்ட் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் பெரும்பான்மையான பொருட்களை கரைக்க நீர் பயன்படுகிறது. எனவே தான் நீரானது அனைத்து கரைப்பான் என அழைக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு ஆக்சிஜன், எனவே நீருக்கு முன்பு இரண்டு. நான்கு ஹைட்ரஜன், எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு இரண்டு. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஏ சோடியமானது இ நீருடன் வினைபுரிந்து N A O H என்ற வாய்பாடுடைய வலிமையான காரத்தை தருகிறது. இந்த காரமானது சோடியம் ஹைட்ராக்சைடு, அதாவது F. துணை விளைபொருளாக ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். நீரில் உள்ள ஹைட்ரஜனானது ஈவன் எண்ணில் காணப்படுகிறது. எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு இரண்டு. இரண்டு சோடியம், எனவே சோடியத்திற்கு முன்பு இரண்டு. இரண்டு ஆக்சிஜன் நீருக்கு முன்பு இரண்டு. தற்போது இச்சமன்பாடானது சமனாகியுள்ளது. பெறப்பட்ட முடிவுகளை அட்டவணைப்படுத்துவோம். சேர்மம் வாய்பாடு பெயர் A Na sodium, B H two hydrogen, C N A H sodium hydride, D O two oxygen, E H two O நீர், F N A O H sodium hydroxide. கீழ்கண்ட வேதி வினைகளை பூர்த்தி செய்து எந்த வகையை சார்ந்தது என வகைப்படுத்துக. ஒன்று potassium permanganate plus hydrogen peroxide, chromic chloride plus நீர், calcium oxide plus H two O. இச்சமன்பாட்டை சமன் செய்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினை வகைகளில் எந்த வகையை சார்ந்தது என வகைப்படுத்த வேண்டும். முதலாவது potassium permanganate plus hydrogen peroxide K M N O four plus H two O two. அதாவது பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆனது ஹைட்ரஜன் பெராக்சைடுடனான வினையை எழுதுவோம். இவ்வினையினுடைய முதலாவது விளைபொருள் மாங்கனீஸ் டை ஆக்சைடு, இரண்டாவது விளைபொருள் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, மூன்றாவது விளைபொருள் நீர், நான்காவது விளைபொருள் ஆக்சிஜன். இச்சமன்பாட்டில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் உள்ள மாங்கனீஸின் ஆக்சிஜனேற்ற எண் விதியின் அடிப்படையில் எம்என் இன் ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் செவன். இது ஹைட்ரஜன் பெராக்சைடுடன் வினைப்படுத்தப்பட்டு எம்என்ஓ டூவாக மாறுகிறது. எம்என்ஓ டூவில் மாங்கனீஸின் ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் நான்கு. அதாவது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் உள்ள எம்என் செவன் பிளஸ் ஆனது மூன்று எலக்ட்ரானை ஏற்று எம்என் ஃபோர் பிளஸ் ஆக மாறுகிறது. அதாவது எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ளுகிறது. எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ளுகின்ற வினையானது ஆக்சிஜன் ஒடுக்கம் என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் ஹைட்ரஜன் பெராக்சைடில் ஆக்சிஜனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை மைனஸ் ஒன்று. இது எலக்ட்ரானை இழந்து ஆக்சிஜன் மூலக்கூறாக மாறுகிறது. ஆக்சிஜன் மூலக்கூறில் ஆக்சிஜனேற்ற எண் பூஜ்ஜியம். எனவே எலக்ட்ரானை இழக்கக்கூடிய வினையானது ஆக்சிஜனேற்ற வினை என்பதை நாம் அறிவோம். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். M N seven plus M N four plus ஆக மாற மூன்று எலக்ட்ரான் தேவை. எனவே ஹைட்ரஜன் பெராக்சைடு முன்பு மூன்று, ஆறு ஹைட்ரஜன் நீருக்கு முன்பு இரண்டு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு முன்பு இரண்டு. எனவே இரண்டு ஹைட்ரஜன் பிளஸ் நான்கு ஹைட்ரஜன் ஆறு ஹைட்ரஜன், இரண்டு பொட்டாசியம். எனவே பொட்டாசியம் பெர்மாங்கனேட் முன்பு இரண்டு, இரண்டு மாங்கனீஸ் மாங்கனீஸ் டை ஆக்சைடு முன்பு இரண்டு. தற்போது ஆக்சிஜனுடைய எண்ணிக்கையை பார்ப்போம். எட்டு ஆக்சிஜன் பிளஸ் ஆறு ஆக்சிஜன் பதினான்கு ஆக்சிஜன், நான்கு ஆறு எட்டு. எனவே மூன்று இன்ட்டு இரண்டு ஆறு. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. இந்த வினையில் ஆக்சிஜனேற்றமும் ஆக்சிஜன் ஒடுக்கமும் ஒரே நேரத்தில் நிகழுகின்ற காரணத்தினால் இந்த வினையானது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை, அதாவது ரெடாக்ஸ் ரியாக்ஷன் ஆகும்.
இரண்டு C R C L three plus H two O chromic chloride அல்லது குரோமியம் த்ரீ குளோரைடு ஆனது நீருடனான வினை. இந்த வினையின் பொழுது உருவாகின்ற முதன்மையான விளைபொருளானது C R H two O six C L three, அதாவது hexa aquo chromium three chloride என்ற அணைவு சேர்மத்தை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். வினை விளைபொருளில் ஆறு நீர் மூலக்கூறுகள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பு ஆறு. இந்த வினையானது நீரேற்ற வினை என அழைக்கப்படுகிறது, அதாவது ஹைட்ரேஷன் ரியாக்ஷன். மூன்று C A O plus H two O calcium ஆக்சைடானது நீருடன் வினை புரிந்து C A O H twice என்ற வாய்பாடுடைய கால்சியம் ஹைட்ராக்சைடை தருகிறது. இந்த வினையானது நீரார் பகுத்தல் வினை, அதாவது ஹைட்ராலிசிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.